இந்த வீடியோ எடுத்து விட்றதுக்கே சம்பவமாக போச்சுது. அப்போ இடையில ஒரு கட் வச்சிருக்கு. என்ன சம்பவம்டா, இந்த வீடியோ சாப்பாட்டை பற்றி காய்ச்சோன்னு ஒரு அண்ணன் வந்தார், மகளோட வந்தார். வந்துட்டு கேட்டார், நல்லா பேக்கா அடி உடைக்கிறீங்களேண்டு. பார்த்தீங்கன்னா புழுங்கலரிசி சோறு இருக்குது, வெள்ளை சோறு இருக்குது, fried rice, vegetable fried rice இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், நெத்தலி புட், சாரி, என்ன சொல்கிறது, இடியப்ப நெத்தலி, இடியப்ப நெத்தலி, இடியப்பம். அளவை பாருங்க, போர்ஷன் அளவை பாருங்க. 2 ரூபா 50 சதத்துக்கு.
நிறைய ஃபுல்லாக இருக்கு.
ஓப்பனரே நல்லா இருக்கு. ஓப்பனரே அதுக்காக சுவை எப்படி இருக்கு?
இல்லை, சிக்கன் எல்லாம் நிறைய கிடக்கு.
சுவை.
1, 2, 3, நாலு சிக்கன்.
அப்புறம் 3 மணிக்கு வந்து கேட்டால் இருந்தால் தருவினம், இல்லாட்டிக்கு அப்புறம் வந்து அவங்களோட ஏறு போடுற இல்லை. என்ன அவர் Keddiye kili சொன்னவர், நீங்கள் இல்லையாண்டு. ஒவ்வொரு நாளும் 11 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவினம். நீங்கள் அந்த சில அந்த அந்த டாசர். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்டா, எங்களிடம் தான் மலர் cash and carry and உயர்ச்சி மீட் ஷாப், மலர் ஸ்பைசி. இந்த இதுக்குள்ள மூன்று கடை இருக்குது. ஒன்று வந்து மலர் கேஷ் அண்ட் கேரி, அடுத்தது இவன் உயர்ச்சி பொடி என்ற இறைச்சி கடை, இங்கால மலர் ஸ்பைசி இருக்குது. மலர் ஸ்பைசியில் நல்ல ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இதில் ரெண்டு கதைச்சு இந்த குளிருக்குல்ல நானும் வர கொஞ்சம் ஸ்டைலாக வர ஜம்போட வந்துட்டேன். உள்ளுக்கு போய் கதைப்போம். இதில் ரெண்டு கதைச்சு இந்த குளிரை ஏற்றி நடுங்க விருப்பம் இல்லை. வாங்கோ உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு சாதாரணமாக மலர் cash and carry 24 hours திறந்துருக்கு. 24 மணத்தியாலம் சேவை செய்வினம். இங்கே தமிழ் சாமான், அரிசி, பருப்பு, அங்கால சாராயங்கள், கல் எல்லாமே இருக்குது. சரிதானே? நீங்கள் 24 மணத்தியாலம் வந்து வாங்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா ஐட்டங்கள், ஃப்ரோசின் ஐட்டங்கள், இந்தியாவில் ஃப்ரோசின் ஃபிஷ் ஐட்டம். அதே போல் அங்கால போனீங்கன்னா அவன் உயர்ச்சின்றத குண்டன் இருப்பான் தெரியுமா? அந்த டிக்டாக் எல்லாம் செய்வான். அவன் இறைச்சி கடை அந்த பக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் 24 மணத்தியாலம் வந்தீங்கன்னா அந்த குண்டன்ற கடையில், இறைச்சி கடையில் நீங்கள் இறைச்சியும் வாங்கலாம். 24 மணத்தியாலம். இப்போ பகலில் காலம் 9லேருந்து இரவு 9 வரையும் இறைச்சி வெட்டி தருவாங்க. பிறகு இரவு 9லேருந்து விடிய 9 மணியும் வெட்டி பேக் பண்ணியிருப்பாங்க, இது இருக்கும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்கி கொள்ளலாம். அப்படியே இஞ்சால வந்தீங்களா இதுதான் மலர் எக்ஸ்பிரஸ், மலர் எக்ஸ்பிரஸோ மலர் ஸ்பைசி. இதில் பழைய போட்டு வந்து மலர் எக்ஸ்பிரஸ், இப்போ மலர் ஸ்பைசி என்ற பேரில் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்டா, எங்கட தமிழ் ஆக்களுக்குள்ள எனக்கு தெரிய 24 மணத்தியாலம் யூகேல ஒரு தமிழ் சாப்பாட்டு கடை திறந்திருக்கண்டா.
அது இதுதான். வேறு எங்கேயாவது திறந்திருந்தா சாரி, எனக்கு தெரியாது. பட் இங்கே அத்தோட ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவ்வளவு திறமான சாப்பாடு இருக்கும். ஏனெண்டா நான் இந்த கடையை அவ்வளவுக்கு இதாக திருப்பி திருப்பி சொல்லுவேன்டா, இந்த கடைக்குள்ள கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் குப்பை கொட்டுறேன். அப்போ எனக்கு இந்த கடையில் 100% தெரியும், சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சமைச்சு தெரியணும். ஏனண்டா கீழே கிச்சன் இருக்குது, நான் நேரடியாகவே பார்க்குறேன். நான் இந்த கடைக்கு அடித்து சீல் அடித்து சொல்லுவேன், நீங்கள் நம்பி வந்து சாப்பிடலாம். இங்கே எல்லா ஐட்டமும் இருக்குது. இந்த பக்கம் பாயா காட்டு, எல்லாம் அந்த பக்கத்தால் காட்டுங்க. கீழக்கு புட்டு இருக்குது, வடை இருக்குது, அப்பம் இருக்குது, சுசியம் இருக்குது, போண்டா இருக்குது, வாய்ப்பன் இருக்குது, பட்டிஸ் இருக்குது. அடுத்தது என்ன சாமான், சமோசா, வெஜிடபிள் ரோல், வெஜிடபிள் ரொட்டி, இதெல்லாம் இந்த செக்ஷனுக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா chicken samosa, mutton samosa, fish patties, fish and egg, அதாவது மீனும் முட்டையும் போட்ட முக்கோண ரொட்டி. இந்தியாவில் சிக்கனும் முட்டையும் போட்ட ரொட்டி, அங்கால மட்டனும் சிக்கனும் போட்ட ரொட்டி, அதே மாதிரி மட்டன் ரோல், பனங்காய் பணியாரம், மட்டன் ரொட்டி, மீன் வெதுப்பி, யா மீன் வெதுப்பி, மீன் வெதுப்பினா யோசிக்கிறீங்களா? மீன் வெதுப்பினா கனவேருக்கு யோசனையாக இருக்குது. இந்த ஃபிஷ் பன் அல்லது மாலு பண்ணுவீங்கள், ஃபிஷ் ரொட்டி, மோதகம், கேக், இதை விட நிறைய ஐட்டங்கள் இங்கே இருக்குது. இது ஒரு அன்னளவாக உங்களுக்கு சொல்லியிருக்கு. அத்தோட அந்த பக்கம்தான் மெயின் சாப்பாடு இருக்குது. அவ்வளவுக்கு சாப்பாடு வச்சிருக்கிறோம். இந்த 1 2 3 4 இல்லை, 20 30 வகையான சாப்பாடு இங்கே இருக்குது. அதில் நான் வந்து கவுன்சில், இது ஏன் இந்த மெயினாக சொல்லுண்டா, கவுன்சில் ஆஃப் வெஸ்ட்டில் ஹைதராபாத் பிரியாணி கடை இருந்தது. அதில் வந்து 10 ரூபா 50 சதத்துக்கு பிரியாணி போட்டிருந்தவங்க. நான் கவுன்சில் போகிற நேரம் அந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றேன். நான் அப்போ யோசிக்கிறேன், நான் எங்கட தமிழாக்கள் ஏன் ஒரு இடத்துலையும் 10 ரூபா 50 சதத்துக்கு இப்படி இப்படி மலிவா ஏன் பிரியாணி போடுற இல்லைன்னு சொல்லி யோசிச்சேன் நான். அதை மணிமாறண்ண நடத்தி காட்டியிருக்கிறார். இன்றைய நாளில் இருந்து பிப்ரவரி, அதாவது மாசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும், இன்றைய நாளில் இருந்து மாசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் Chicken Biryani ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காரு. எவ்வளோ தெரியுமா? 10 ரூபா 50 சதத்துக்கு எங்கட ஸ்டைலில், அதாவது தம் கட்டின எங்கட ஸ்டைலில் எங்கட ஈழத்தமிழர்கள் விரும்பி சாப்பிட்ற பிரியாணி வந்து 10 ரூபா 50 சதத்துக்கு போட்டிருக்கணும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா 10 ரூபா 50 சதத்துக்கு அந்த பிரியாணி கிடைக்கும். அதனால தான் சந்தோஷமாக இந்த வீடியோவை போடுறேன்டா. சீப் அண்ட் பெஸ்ட், நல்ல தரமான சுத்தமான Chicken Biryani 10 ரூபா 50 சதத்துக்கு இங்கே கிடைக்கும். நான் அதை சாப்பிட்டும் காட்டுவேன். அதை விட என்னென்ன இருக்குன்றதை காட்டுறேன். சோறு பார்த்தீங்கன்னா புழுங்கலரிசி சோறு இருக்குது, வெள்ளை சோறு இருக்குது, fried rice, vegetable fried rice இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, வெஜிடபிள் புட்டு கொத்து இருக்குது, வெஜிடபிள் இடியப்ப கொத்து இருக்கு, பருப்பு கறியும் கீரையும் இருக்கு, வெஜிடபிள் கொத்து ரொட்டி இருக்கு. அங்கால கீரை கறி, பருப்பு கறி, கடலைக்கறி, பன்னீர் கறி, கத்தரிக்காய், சோயா மீட், பைத்தங்காய், ரெண்டு வகையான சம்பல், வெள்ளை சம்பல், சிவப்பு சம்பல், முருக்கங்காய் கறி, இது ரைத்தா, பிரியாணிக்கு ரைத்தான் தெரியும். அங்கால நார்மல் சம்பல். அத்தோட அந்த ரேயில் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக Chicken Biryani அடித்து வந்திருக்கு. நான் இப்போ சாப்பிட்டு வர காட்டுறேன். இன்றைக்கு வேறு ஃப்ரீயாக சாப்பிடலாம். இதே சாட்டில் வழமையாக காசு கொடுத்து சாப்பிட்றது. இன்றைக்கு மலரில் வீடியோ செய்கிற சாட்டில் கொஞ்சம் சாப்பாட்டை ஃப்ரீயாக அடிச்சு விட்ருவோம். அப்படி எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் கொத்து ரொட்டி, மட்டன் கொத்து ரொட்டி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், நெத்தலி புட், சாரி, என்ன சொல்கிறது, இடியப்ப நெத்தலி, இடியப்ப நெத்தலி, இடியப்பம் போட்டால் நெத்தலி கொத்து. அங்கால Chicken Biryani, மட்டன் பிரியாணி, அங்கால நெத்தலி புட்டு கொத்து, நல்ல மீன் கறி, நல்ல மீன் கறி, சிக்கன் கறி, சிக்கன் நூடுல்ஸ், அதே மாதிரி அது நம்பி கனவா கறி, கனவா கறி தான்டா, இல்லை இறால் கறி, இறால் கறி, மட்டன் கறி, முட்டை கனவா, முட்டை கனவா பிரட்டல், முட்டை கனவா பிரட்டல் என்ற ஃபேவரட். முட்டை கனவா பிரட்டல், நண்டு கறி, முட்டை கறி, இங்கால மீன் பொரியல், சிக்கன் ஜிசர்ட், அதாவது ஜிசர்ட்ன்றது தாமரங்க. அதே மாதிரி நெத்தலி பொரியல், சிக்கன் பொரியல், அதை விட இடியப்பம், தோசை, இட்டலி, இப்படி பல வகையான ஐட்டம் இருக்குது. அப்போ அத்தோட இவை ஒரு மூன்று நாலு வகையான ஐட்டம் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கணும். அது என்னென்ன ஆஃபர் எப்படி என்று சொல்கிறேன் கேளுங்க. ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னா இந்தியா தேதியிலிருந்து 2ஆம் மாதம் 30ஆம் தேதி, மாசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் Chicken Biryani மலர் ஸ்பைசியில் வந்து வெறும் 10 ரூபா 50 சென்ட், 2.50க்கு நீங்கள் எங்கேயும் வாங்க மாட்டீங்கள் இந்த ஸ்டைலில். அதாவது எங்கட ஈழத்து ஸ்டைலில் வாங்க மாட்டீங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். அதை நான் என்னென்ன மாதிரி என்று சொல்லி சாப்பிட்டு காட்டி சொல்கிறேன், டேஸ்ட்டாக இருக்கா இல்லையாண்டு. அத்தோட ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கீங்கன்னா எங்கட தோசை, மூன்று தோசை, அதாவது எங்கட ஸ்டைல், அதாவது என்ன சொல்கிறது, யாழ்ப்பாணத்து ஸ்டைல் தோசை. அதில் காட்ட யாழ்ப்பாணத்து ஸ்டைல் தோசை வந்து மூன்று தோசை வந்து மூன்று தோசையும் ஒரு தேத்தண்ணியும், பால் தேத்தண்ணி வேணுமென்றாலும் சரி, வெறும் தேத்தண்ணி வேணுமென்றாலும் சரி, ஒரு தேத்தண்ணி வந்து ஒரு மூன்று தோசையும், தோசையோட சட்னி சாம்பார், அப்படியா? சட்னி சாம்பாருமா? ஓகே, சட்னியும் சாம்பாரும் ஒரு தேத்தண்ணியும் சேர்த்து உங்களுக்கு வெறும் 3 பவுனுக்கு. இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயும் 3 பவுனுக்கு வாங்க மாட்டீங்க. அத்தோட இட்டலி தெரியும், இட்டலி எத்தனை? மூன்று இட்டலியும் சட்னி சாம்பார் ஒரு தேத்தண்ணி 3 பவுன்ஸுக்கு. காலமையில் வந்தீங்கன்னா ஒரு 3 பவுன்ஸை கொடுத்து ஒரு மூன்று தோசையை அல்லது மூன்று இட்டலியை சாப்பிட்டா அவ்வளவுக்கு சூப்பராக இருக்கும். இது காலமை சாப்பாடு ஆஃபர் போடினோம். மத்தியான சாப்பாடு பிரியாணி ஆஃபர். அதே மாதிரி இங்கே இடியப்பம், இடியப்பம் வந்து கீழேயே அவிக்கிறேன், வேறு இடத்துல வாங்கி விற்கிறேன். இங்கே கீழுக்கு மிஷின் வச்சு ஸ்டீமர் வச்சு ஆயிரக்கணக்கில் அவிக்கிறவேல்.
மெயின் அங்கே இறங்கு காட்ட பிறந்து வரேன். இது வந்து அவிச்ச கச்சான். இது வந்து காலமேல பிரேக்ஃபாஸ்ட். உண்மையாக உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்க, அவிச்ச கச்சான் நல்லா பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு இருக்குது. இதுவும் ஒருக்கா நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். மலர் ஸ்பைசிக்கு வாங்கோ. இது 24 மணத்தியால சேவை. இப்படி ஒரு சேவை கிடைக்காது. கீழுக்கு அட்ரஸ் எல்லாம் ஃபோன் நம்பர் டீட்டெயில் போட்டு வர்றேன். இடியப்பம் என்ன விலை? 25 இடியப்பம், 25 இடியப்பம் என்னென்ன கொடுப்பீங்க? சொதி, சம்பல், சாம்பார், 25 இடியப்பம் 5 பவுன். அப்படியா? பட சொல்கிறேன், 5 பவுன் தானே நம்பி சொல்கிறேண்ணா. ஓகே, 5 பவுனுக்கு 25 இடியப்பம் வாங்கலாம். அப்போ 10 இடியப்பம் என்ன விலை? சாரி, 100 இடியப்பம் 14 பவுனுக்கு 100 இடியப்பம். 50 இடியப்பம் 8 பவுன். 8 பவுனுக்கு 50 இடியப்பம் வாங்கலாம் நீங்கள். சொதி, சாம்பார், சம்பலோட. எல்லா வேறு இடங்களில் ஒன்றில் சொதி சம்பல் தருவாங்க அல்லது சாம்பாரும் சம்பலும் தருவாங்க. இங்கே சொதி, சாம்பார், சம்பல் இந்த மூன்று ஐட்டமும் தருவினம். அவ்வளவு தரமாகவும் சுவையாகவும் இருக்கும். சரி, கதைச்சி வீடியோ எடுக்காமல் பொருளை சாப்பிட்டு பார்த்து அதை சொல்கிறேன். வாங்கோ சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ எடுத்து வர்றதுக்கே சம்பவமாக போச்சுது. அப்போ இடையில கட் வச்சிருக்கு. என்ன சம்பவம்டா, இந்த வீடியோ சாப்பாட்டை பற்றி காய்ச்சோன்னு ஒரு அண்ணன் வந்தார், மகளோட வந்தார். வந்துட்டு கேட்டார், நல்லா பேக்கா அடி உழைக்கிறீங்களண்டு. எனக்கும் வாயில சரியல்லோ. அப்போ திருப்பி கேட்டேன், அப்போ சரி என்ன நான் பேக்காட்டி உழைக்கிறத கேட்டோம், அப்போ நீங்கள் என்ன பெனிவில்லையோ இருக்கிறீங்களா? அண்ணனை சுட்டுட்டு சுட்டோன்னா அவங்க கேட்டார், இப்படி லண்டனில் உள்ள ஆட்களெல்லாம் இப்படி விசக்கா தான் கேட்குறேன் நீங்கள். அப்போ அதுக்கு பிறகு கேமராவை கட் பண்ணி போட்டு அவர்கிட்ட கேட்டேன், பேக்காட்டி உழைக்கிறேன்னு சொல்கிறீங்க, என்னென்ன பேக்காட்டி உழைக்கிறேன்னு? இந்த யூடியூப் செய்கிறது பேக்காட்டி உழைக்கிறேன்னு சொன்னார். அப்போ அவரை கூப்பிட்டு சொன்னார், அண்ணன் ஒரு தடவை மிஞ்ச பேய்க்காட்டி உழைக்கிறாரு, நான் ஒரு சாப்பாட்டை இந்த சாப்பாட்டை தூக்கி காட்டுறேன் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கூடாண்டா காசை பே பண்ணாமல் பேசி போட்டு போக போகிறீங்க, அல்லது நல்ல ரெண்டு வாங்கிட்டு போக போகிறீங்க. ரெண்டாவது ஒரு கடையின் சாப்பாட்டை நல்லதண்டு நான் சொல்கிறேன்னு சொன்னால், நல்லதண்டு சொல்லி நான் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் என்ன நம்பி தான் சாப்பிட்றீங்க, அல்லது என்ன நம்பி தான் இந்த கடைக்கு வருவீங்க, பிஸ்னஸுக்கு வருவீங்க. அப்போ எத்தனையோ லட்சக்கணக்கான ஆட்கள் இந்த வீடியோவை பார்ப்பீங்க, தண்டுவீங்க. அப்போ ரோட்டில் நான் நடமாடணும், ஒரு கூடாத சாமானை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினா நான் ரோட்டில் நடமாடணும், நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க. அப்போ எல்லாத்தையும் மனசில் வச்சு கொண்டு தான் ஒரு காணொளி செய்கிறது. ரெண்டாவது, எங்கேயாவது ஒரு சாப்பாடு சரியில்லாத சாப்பாடுண்டா நான் காணொலியிலே சொல்லிடுவேன், இதில் சாப்பாடு பிடிக்கல, டேஸ்ட் இல்லையன்ட்டு. அப்படியான மனநிலையில் உள்ளால் தான் நான் அத்தோட காணொளி செய்கிற ஆட்களுக்கு சொல்கிறேன். நான் வீடியோ செய்யும் முதலே சொல்லுவேன், உங்களோட உணவில் பிழை இருந்தால் கண்டிப்பாக பிழைன்னு சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் ரெடி என்ன மட்டும்தான் என்ன காணொளி செய்ய கூப்பிடணும்.
அப்போ அந்த மனநிலையில் தான் இருக்கிறேன் நான். அவர் நான் நினைக்கிறேன் எங்கேயோ யூரோப்பில் இருந்து வந்தவர் போலக்கு. அவர் கடைசியாக சொல்லிட்டு போகிறார், லண்டனில் உள்ள ஆட்கள் எல்லாம் இப்படி தானண்டு. அந்த மீனிங் என்ன தெரியல என்னண்டு. அதுக்காக யூரோப்பில் உள்ள எல்லாரும் புளியான ஆட்கள்னு சொல்லல, எங்களோட தமிழ் ஆட்கள் தான். எங்களோட தமிழ் ஆட்கள் ஒரு குணம் இருக்கிறேன்டா, மற்றவனை இப்படி சொரிஞ்சு பார்க்குறது. அப்போ எனக்கு என்ன கவலையாக இருந்ததுன்னா, அவர் மகளோட வந்திருந்தவர், மகளோட வந்து சொல்லியிருக்க அவருக்கு தான் அவமானம். கடைசியாக மனஸ்தாபப்பட்டு கொண்டு போகிறார். எனிவே, அருமையான சாப்பாடு. இப்போ நான் வேணும் சாப்பாட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அக்கா, உங்களோட சோட்டிஸில் மோதகம், வடை, அதே மாதிரி வாய்ப்பன், பனங்காய் பணியாரம், அத்தோட இந்த அவிச்ச கச்சான், இதையும் ஃபஸ்ட் தாங்கோ, சாப்பிட்டு பார்க்குறேன். குறை இருந்தால் கண்டிப்பாக குறை சொல்லுவேன். என்ன, சாப்பிட்டு பார்க்க போகிறேன். மற்றது அப்பமும் தாங்கோ, அப்பம் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க ஐயா, கேமராக்காரர் வாங்க, மூளை அரைப்போம். ஓகே. மற்றது நல்ல ஒரு சாயம் தூக்கலாக போட்டு அப்படியே தித்திக்கோணும். நாக்கில் தேத்தண்ணி தித்திக்கோணும். அதுக்காக சீனி அள்ளி போடுறதில்ல, நாக்கில் தேத்தண்ணி தித்திக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு தேத்தண்ணி தாங்க பார்ப்போம், பால் தேத்தண்ணி உண்டு. ஓகே. மலர் ஸ்பைசியில் இங்கே வந்து பனங்காய் பணியாரம் இவைய கீழே செய்து, இங்கே உள்ள அந்த தெரியும் தானே, யாழ்ப்பாணத்திலேருந்து வர்றது பனங்காய் களி, அதை இங்கே குழச்சி பனங்காய் பணியாரம் செய்கிறவே. சாப்பிட்டு பார்க்குறேன். உண்மையாக ஆக கடும் இனிப்பும் இல்லை, நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் சூடாக்க வேணும். நான் சூடாக்காம சாப்பிட்றேன். கொஞ்சம் பனங்காய் பணியாரத்தை சூடாக்கினா இன்னும் நல்லா இருக்கும். நல்ல சுவை. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. பனங்காய் பணியாரத்தை கண்டிப்பாக எண்ணெய் இருக்கும். இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது பாருங்க, எண்ணெய் இருக்குது. பட் அருமையாக இருக்குது. பனங்காய் பணியாரம் எண்ணெய் மட்டும்தான் குறையாக இருக்குது. எண்ணெய் உங்களுக்கு விருப்பம் இல்லாதாக்கள் பனங்காய் பணியாரம் சாப்பிடாங்க. பட் டேஸ்ட் நல்லா இருக்குது. மற்றது மோதகம். மோதகத்தை தான் பிச்சு காட்டணும். அக்கா, மோதகத்தை பிச்சு காட்டுறேனா? ஓகே, உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. மோதகம் மாதிரி இருக்கான்னு காட்டணும் பஸ். பாருங்க, கலரை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிடுங்க. ஏன் சாப்பிட்டு பார்க்குறேன். மோதகம் அப்படித்தான். இந்த நீங்கள் ஓர்டருக்கு மோதகம் வேணுமெண்டா கூட ஓர்டர் கொடுக்கலாம். பல்லு கொழுக்கட்டை செய்கிறார்கள், பல்லு கொழுக்கட்டை வேணுமெண்டா கூட ஓர்டர் கொடுக்கலாம். அவையில் செய்தருவினம். ரெண்டு தமிழண்ணாக்கள் அங்கால சாப்பிடினம் பக்கத்தில். அவைய காட்டலாமா தெரியல. காட்டலாமா உங்களை? இல்லை, கேட்குறேன் சும்மா. ஓ, காட்டலாம். பிரியாணி சாப்பிடினம். அவையிட்டே ஒப்பீனியனாக கேட்குறேன். என்ன சொல்லுது?
நல்லா இருக்குண்ணே. நல்லா இருக்குண்ணே.
மற்றது அளவை பாருங்க, போர்ஷன் அளவை பாருங்க.
2.50க்கு.
2 ரூபா 50 சதத்துக்கு.
நிறைய ஃபுல்லாக இருக்கு.
ஓப்பனரே நல்லா இருக்கு. ஓப்பனரே அதுக்காக சுவை எப்படி இருக்கு?
இல்லை, சிக்கன் எல்லாம் நிறைய கிடக்கு.
சுவை.
1, 2, 3,
சிக்கன்.
சுவை எப்படி?
சுவை நல்லா இருக்கு.
அவ்வளோதான் முக்கியம். ஏண்டா மலர் ஸ்பைசி பிஸ்னஸுக்கு அப்பால நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக சாப்பிடணும். இந்த பெருமதி 2 ரூபா 50 சதத்துக்கு இப்படி ஒரு குவாலிட்டியான சாப்பாடு. அதான். இது ரெண்டாம் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். இன்றைய நாள்ல இருந்து இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்க போது. டேஸ்ட்.
காட்டுப்பண்டி ஆஃபர் முடிஞ்சுதா?
நேற்றோட முடிச்சு. வேணுமா இப்போ? சொல்லி வரோம், எடுத்துகிட்டு போங்க அப்புறம். சொல்லி வரோம். ஓ, இந்த பிரியாணி சம்பவம் என்னண்டா, இப்போ 11 மணி சம்திங்குக்கு இந்த பிரியாணி வச்சுக்கணும். ஏண்டா ஒரு பெரிய டாசரில் அவிச்சு வைப்பினோம். நீங்கள் விடியப்புறம் 3 மணிக்கு வந்து கேட்டால் இருந்தால் தருவினம், இல்லாட்டிக்கு அப்புறம் வந்து அவங்களோட ஏறுபடுற இல்லை. என்ன அவர் Keddiye kili சொன்னவர் நீங்கள் இல்லையாண்டு. ஒவ்வொரு நாளும் 11 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவினோம். நீங்கள் அந்த சில அந்த டாசர் 6 மணிக்கு முடியலாம், 7 மணிக்கு முடியலாம், முந்துற அளவு கிடைக்கும். 11 மணிலேருந்து ஸ்டார்ட். ஆனால் பிஸியாக இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு 10 கிலோவில் போட்டுச்சுன்னா இன்னும் ஏழியா முடிஞ்சுன்னா நாளைக்கு 15 கிலோவில் போடுவினோம், கூட போட்டுக்கொண்டே இருப்பினோம். அப்போ பிரியாணி நீங்கள் ஒரு 11 மணிக்கு பிறகு வந்தீங்கன்னா இருக்கும். இரவு இல்லை மதியம். அதுக்கு பிறகு எப்போ முடியுதோ முடிஞ்சேக்கல ப்ளீஸ் வந்து ரெண்டு சண்டையை கண்டியை பிடிச்சிட்டாங்க. என்ன கப்பா சரியான பயமாகலாம். நீங்கள் ஒவ்வொரு நுணுக்கமாக உடனே பிடிச்சி வச்சோன்னு வந்து நிற்பீங்க. இரவு விடியப்புறம் 3 மணிக்கு வந்து அவர் Keddiye kili உங்களோட கடையில் பிரியாணி 2 ரூபா 50 சம்பளம் சொன்னவர் அந்த பிரியாணியை தாங்க. இப்போ சொல்கிறோம் Chicken Biryani. அப்புறம் மட்டன் பிரியாணி எப்போ வாங்க? மட்டன் 1 கிலோ மட்டன் போன்லெஸ் 16 ரூபாய்க்கு வாங்கி பிரியாணி போடுறேன்டா கிட்னி விற்று தான் அப்புறம் அவர் கடையை எழுத்து விளக்கு கொளுத்தி தான் லாம்பு கொளுத்தி தான் கணக்கு பார்க்கணும். ஓகே, எனிவே இங்கே வாங்க. டீ வாங்கினான், நல்ல ஒரு டீ உண்டு பாருங்கள். நல்ல டீ ஒன்று வாங்கினான். நல்ல சாயம் தூக்கலா போட அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இது வாய்ப்பன். ஏன் இந்த வாய்ப்பனை காட்டுறேன்டா, இங்கே நிறைய கடைகளில் வாய்ப்பரண்ட பேரில் இதை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. வாய்ப்பரண்ட பேரில் இதை விட கொஞ்சம் பெருசாக தாரீங்கள். உண்மையாக வாய்ப்பரண்டா இப்படி தலையாக இருக்கணும். ஒரு அளவு இறிஞ்சி உளுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். ஒரு டென்னிஸ் பால் பந்தளவில் இருந்தால் தான் அது வாய்ப்பன். ஒரு அளவு இறிஞ்சி உளுத்துற மாதிரி இருக்கும். பாருங்க வாய்ப்பன் எப்படி இருக்குது, எவ்வளவு மொறு மொரண்டு இருக்குன்னு பாருங்க. பாருங்க நல்ல வாய்ப்பனோட அந்த மாதிரி இருக்கு டீயும் வாய்ப்பனும். மற்றது மலரில் வடை. வடை என்ன விலை அக்கோய்? வடை என்ன விலை? ஓகே, 40% ஒரு வடை. வடையை பாருங்க, நல்ல பெரிய வடை.
நான் அந்த பருப்பு வடையை மட்டும் ஏன் எடுத்தேன்னா, எனக்கு மலர் கடையின் பருப்பு வடை அவ்வளவு விருப்பம். நல்ல மொறு மொரண்டு, நல்ல கிரிப்ஸியாக மொறு மொரண்டு இருக்கும். எனக்கு அவ்வளவுக்கு விருப்பம். மலர் கடை பருப்பு வடை இருக்கும். அடுத்தது வடையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கீழே செய்து விற்கிறவர். ஒரு சாமானும் இவள் வாங்கி விற்கிறதில்ல, எல்லாமே இங்கே செய்கிறதான். ஜிம்முக்கு போகிறபடியால் நான் இல்லையா, ஜிம்முக்கு போகிறபடியால் இந்த வண்டியெல்லாம் குறைவரம் பண்ணிக்கிறபடியால் இந்த அவிச்ச கச்சான் இந்த மலர் ஸ்பைசியில் விற்கணும். அவிச்சு உள்ளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு விற்கணும். இது எனக்கே இது எப்படி தெரியுமாண்டா, இந்த எங்கட வீட்டவன் கோவில் நிற்கிறான் சாந்தன் என்னவான், அவன் சொல்கிறான், அண்ணா ஜிம்முக்கு போகிறாங்க விடியல் ஒழும்பு என்ன அந்த அவிச்ச கச்சான் சாப்பிட்டா அது உடம்புக்கு நல்ல மண்ணா, மசில்ஸ் அப்படி ஏறு மண்ணா இப்படி ஏறு மண்ணேண்டு. அப்போ அவன் கதையை கேட்டுக்கொண்டு தான் சொல்லிச்சு வாங்க. பச்சை மிளகா எல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா அவிச்சு. இது வந்து இந்த டிஷ் வந்து 1 பவுண்ட்ஸ். அவிச்சு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு காரசாரமாக காலமாக சாப்பாடில் ஒன்று அடித்தா அடிச்சது தான். பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. வெங்காயமும் பச்சை மிளகாயும் இடையில கடி விடையக்கல அந்த மாதிரி அங்கால பிரியாணி சாப்பிட்ற அண்ணியாக்கள் கச்சானை பற்றி கேட்க அடுத்த கட்டம் இங்கே கச்சானுக்கு அடுத்த பாய போகிறாங்க. எட்டி எட்டி பார்க்குறாங்க. ஓகே, அடுத்தது மலர் கடை அப்பம். ஆ ஆ சரி, ஆ ஆட்டுக்காரன் சொல்லிட்டான் மலையக்கில் கச்சானோட தான் மாறி இரண்டு இல்லையோ மச்சான் சரி. இவர் கச்சாவோட போவாட்டுக்கு மச்சான் அல்வா சரி. ஆமாம், இது பாருங்க, நல்ல பாலெல்லாம் விட்டு அப்பத்தை பாருங்க. அப்பம் இப்படி உருட்டி போட்டு ஆ அந்த மாதிரி இருக்கு. என்ன இனிப்பு தான் கூட. சலரோக்காரர் சாப்பிடாதவங்க, என்ன மாதிரி யங் பாய்ஸ் சாப்பிடுங்க. அப்பம் வேறு லெவல். அப்பமும் இப்படி டீ கொண்டு அடித்தாலே அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும். தங்கராசன் உங்களை நம்பி தான் பிரியாணியை சொல்கிறேன், படிவா போட்டு கொடுத்துருங்க. அவர் தான் மெயின் செஃப். அவரை நம்பி தான் நான் சொல்கிறேன். பிரியாணி உங்களை நம்பி தான் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே, மலர் ஸ்பைசியில் 10 ரூபா 50 சதத்துக்கு இந்த பிரியாணி. சரியா? திருப்பி திருப்பி கேட்டேன் நான், கஸ்டமருக்கும் இதே மாதிரி கொடுப்பீங்களான்னு கேட்டேன் நான். ஏண்டா உங்களோட இடத்துல இருந்தால் நான் கதைக்கிறேன். அப்போ அவை சொல்லிக்கிறோம், ஓம் கஸ்டமருக்கும் இதே அளவில் இதே ரைத்தா இதே சிக்கன் எல்லாம் வச்சு கொடுப்பினோம்னு சொல்லிக்கிறோம். அதால் பாருங்கோ, வடிவாக பாருங்கோ, அளவாக பாருங்கோ. இப்போ நான் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். உண்மையாக டேஸ்ட் சொல்லுவேன்னு அப்படி இருக்காட்டு கீழே ஓட்டிட்டு சாப்பாடு மசாலா எல்லாம் நல்லா இருக்கு. என்னட்டா கேட்டிங்கன்னா எனக்கு ஒரே ஒரு குறை இருக்குது. என்ன குறைண்டா, எனக்கு உரைப்பு காணாது. நான் உரைப்பு அப்படி சாப்பிட்றாள், அப்போ உரைப்பு காணாது. சாதாரணமாக ஒரு பிரியாணி சாப்பிட்ற ஆட்களுக்கு சொல்லப்பட்டதாமன் நான் சாப்பிட்றேன்னா கொஞ்சம் ஒரு 10 பச்சை மிளகாய் வச்சு அப்படி சாப்பிட்டா தான் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். வேணுமெண்டா இப்போ நான் பஜ்ஜி போட்டு பச்சை மிளகா வச்சு சாப்பிட போகிறேன். உரைப்பு எனக்கு காணாது. பட் சுவை உப்பு புளி எல்லாம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்பு கடுமையாக சாப்பிட போகிறீங்கன்னா 2 பச்சை மிளகாய் கடி சாப்பிடுங்க, இல்லாட்டி வெங்காயத்தை வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். பட் அந்த மாதிரி வாசம் மூக்கள் இழுக்குது. அதாவது நல்ல மனமாக இறைச்சி வச்சுருக்காங்க, இறைச்சியே குறையில்லை. இந்த ஆள் சூப்பராக இருக்குது. Chicken Biryani வேறு லெவல். இன்றைக்கு ஏதோ வீட்டை சதுர்த்தி வேணும்னு சொல்லி மரக்கறியை வாங்க சொன்னவங்க. வீட்டை வேணா தானே மரக்கறி, இங்கே மச்ச தடிப்பம் வேறு லெவல். சந்தோஷமாக வாங்க. 2ஆம் மாதம் 30ஆம் தேதி இருக்கும் இந்த பிரியாணி. லிமிட்டடாக தான் இருக்குங்களா. காலையில் 11 மணிக்கு போட்டுட்டோம்னா அந்த பிரியாணி எவ்வளோ முடியும் வரையும் ரெண்டு வினம். அதுக்கு பிறகு அடுத்த நாள் ஏ எனக்கு உரைப்பு காண அப்படியா இப்படி வச்சுட்டு இப்படி பச்சை மிளகா எடுத்து இப்படி சாப்பிடணும். நான் சாப்பிட்றான்னு நீங்கள் பிஸா பச்சை செய்யாங்க. எனக்கு நிறைய உரைப்பு இருப்போம். பச்சை மிளகாய் சாப்பிட்றான்னு பிரியாணி டேஸ்ட் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்புக்காண்டி தான் பச்சை மிளகாய் இப்படி.
ஒரு கடிக்கு ஒரு பச்சை மிளகா. ஆனால் நான் எப்படி குழப்பி சாப்பிடணும்னு யோசிச்சு பாருங்க. சிக்கன் காலாஞ்ச இந்த மாதிரி. ஓகே, நான் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வெறுப்பாகும். நீங்களும் மலர் ஸ்பைசிக்கு வாங்க. Chicken Biryani 10 ரூபா 50 சத்துக்கு, வெறும் 10 ரூபா 50 சத்துக்கு வாங்கி சாப்பிடுங்க. பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் 2 நாள் முடிச்சு பார்க்குறாரு, என்னன்றா 2 ரூபா 50 Chicken Biryani கொடுக்குறாங்க, கொடுக்குறாங்களே கொடுக்குறாங்களே. அதனால் சந்தோஷமாக அங்கடியாக சாப்பிட வேண்டாக்காண்டு. கொஞ்சம் உரைப்பு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை உங்களுக்கு. ஓகே, இது வன்னி காட்டான் அப்படிதான் இருப்பான். வேறு என்ன வீடியோவை கதைச்சு எடுக்காமல் முடிக்கிறேன். Keddiye kili 10 ரூபா 50 சத்துக்கும் ஒரு Chicken Biryani தமிழ் முதலாளி தாரார்.